வீதி வழியே கடந்து போனாய், வீட்டிற்குள் வந்து விளக்கேற்று என்றேன். விளக்கம் அறிந்தவள் நீ வழக்கால் எடுத்து வைத்தாய். விளக்கம் அறிந்தவள் நீ வழக்கால் எடுத்து வைத்தாய். நீ விளக்கை அணைத்த அன்று விடியலே வேண்டாம் என்றேன். நீ விளக்கை அணைத்த அன்று விடியலே வேண்டாம் என்றேன். விதி செய்த பாவம் என்று, விதி செய்த பாவம் என்று விசும்பி எழுது கூட்டம், விரைகள் எரியும் உனது சிறு விரல் பிடிக்க நாட்டம். இருந்தும் நீ விட்டு சென்ற முத்து ஒன்றின் சிற்பியானதில் வாட்டம். நீ விட்டு சென்ற முத்து ஒன்றின் சிற்பியானதில் வாட்டம். வில்லம்பாய் சொல்லம்பு பலமுறை என்னை தாக்கி, வில்லம்பாய் சொல்லம்பு பலமுறை என்னை தாக்கி, வீதி உலா வருகின்றேன் தலைவி உன்னை நோக்கி. வீதி உலா வருகின்றேன் தலைவி உன்னை நோக்கி. விளக்கை அணைத்திடாதே இந்த முறை, விளக்கை அணைத்திடாதே இந்த முறை, எனக்கு உன்னை தவிர யாரும் வேண்டாம் உறவு முறை.